அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில ஆண்டவர் நல்ல வார்த்தையின் மூலமாக நம்மோடு பேச போகிறார். ஞான ஸ்நானம் ஏன் நமக்கு? ஞானஸ்நானம் எடுக்கிறோம்ல, அது ஏன் நமக்கு? நாம் ஏன் ஞானஸ்நானத்தை எடுக்கணும்? எதற்காக எடுக்கணும்? ஞானஸ்நானம் இப்போ எல்லோரும் எடுக்கிறாங்க. ஞானஸ்நானத்துக்கு நிறைய பேர் ஒப்பு கொடுக்குறாங்க. எல்லாரும் ஞானஸ்நானம் எடுக்கிறாங்க. ஞானஸ்நானம் எடுக்கிறதுக்காக வாஞ்சையா இருக்கிறாங்க. ஏன் அந்த ஞானஸ்நானத்தை கொடுக்குறோன்றத நம்ம தெளிவாக இன்னைக்கு முடிஞ்ச அளவுக்கு தான் நம்ம என்ன பண்ணுவோம், அதை தியானிப்போம். அது முடியலன்னா அடுத்த வாரம் நம்ம தியானிப்போம். புரியுதுங்களா? அதை ஃபுல்லாக தெரிந்து கொள்ளப்பட வேண்டும். விசுவாசிகள், விசுவாசி அல்லாதவர்கள், ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள், ஏற்றுக்கொள்ள போகிறவர்கள் எல்லோரும் என்ன பண்ணுவோம், தெரிந்து கொள்ளப்பட வேண்டும். நிறைய பேருக்கு தெரியாது இந்த காரியங்கள், அதெல்லாம் தெரிந்து கொள்ளப்பட வேண்டும். அதுக்கு முன்பாக ஒரு சின்ன ஜெபம் பண்ணுவோம். நல்லாண்டவரையும் நன்றி சோதரிக்கிறோம்ப்பா. இந்த நாளில வார்த்தையின் மூலமா, வசனத்தின் மூலமா எங்களோடு பேசுங்க. இதை கேட்கிற யாவரும் ஆண்டவரப்பா மனம் திரும்பும்படியாக, ஏன் ஞானஸ்தானம் எடுக்கிறோம் என்று ஆண்டவரப்பா உணரும்படியான உணர்வின் ஆவி ஒவ்வொருவருக்குள்ளும் உண்டாகட்டும். ஆண்டவரே, இந்த நாளில் பேசுகிற ஒவ்வொருவரும் தங்களுடைய செவியை சாய்த்து கேட்கும்படி நீ உதவி செய்யும். இந்த உந்த நாம மகிமைப்பட்ட இந்த வார்த்தையின் மூலமாக, வசனத்தின் மூலமாக ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்பட உதவி செய்யும். இந்த நாம மகிமைப்பட்ட பெரிய காரியங்களை செய்யும். இயேசு மூலம் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். மத்தேயு சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் முதல் வசனத்திலிருந்து வாசிங்க.
அந்நாட்களில்
அந்நாட்களில்
யோவான் ஸ்நானகன்
யோவான் ஸ்நானன்
யூதேய வனாந்தரத்தில் வந்து,
யூதேயாவின் வனாந்தரத்தில் வந்து, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று பிரசங்கம் பண்ணினான்.
மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள்,
கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள், அவருக்கு பாதைகளை செவ்வை பண்ணுங்கள் என்று வனாந்தரத்திலே கூப்பிடுகிறவனுடைய சத்தம் உண்டென்று ஏசாயா தீர்க்கதரிசியினால் சொல்லப்பட்டவன் இவனே.
வனாந்தரத்திலே
அடுத்தது
இவன் இந்த யோவான்
இந்த யோவான் ஒட்டகமயிர் உடையை தரித்து தன் அரையில் வார்க்கச்சையை கட்டி கொண்டிருந்தான்.
ஆ ம் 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 அப்பொழுது எருசலேம் நகரத்தாரும் யூதேயா தேசத்தார் அனைவரும் யோர்தானுக்கு அடுத்த சுற்றுப்புறத்தார் யாவரும் அவனிடத்திற்கு போய்
வெட்டுக்கிளியும் காட்டுத்தேனும் அவனுக்கு ஆகாரமாய் இருந்தது. அப்பொழுது எருசலேமின் நகரத்தாரும் யூதேயா தேசத்தார் அனைவரும் யோர்தானுக்கு சுற்றுப்புறத்தார் யாவரும் அவனிடத்தில் போய் தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு
தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு
யோர்தான் நதியில் அவனால் ஞானஸ்நானம்
யோர்தான் நதியில் அவனால் ஞானஸ்நானம் பெற்றார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. யோர்தான் நதியில முதல் முதலில் யோவான் மூலமாக ஞானஸ்நானம் பெறுகிறார்கள். அதனால்தான் இந்த யோவானுக்கு என்ன சொல்றாங்கன்னா யோவான் ஸ்நானன் சொல்றாங்க. புரியுதுங்களா? அந்த ஞானஸ்நானம் கொடுத்ததுனால ஞானஸ்நானம் கொடுத்ததுனால இந்த யோவானுக்கு ஸ்நானன் என்று பெயர் வந்தது. அப்ப இந்த யோவான் முதல் முதலாக வேதத்தில முதல் முதலாக ஞானஸ்நானம் கொடுத்த ஆள் யாருன்னா யோவான் ஒருவர் தான். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப இந்த யோவான் ஏன் ஞானஸ்நானம் கொடுக்கப்பட வேண்டும்? நிறைய பேருக்கு ஞானஸ்நானத்தை பத்தி தெரியாது. ஞானஸ்நானம்னா மதம் மாத்துறதுன்னு நினைச்சுக்கிறாங்க. ஞானஸ்நானம் எதுக்கு கொடுக்குறாங்க என்பதை நம்ம தெளிவா புரிந்து கொள்ளலாம். புரிஞ்சுங்களா? தெளிவா அதை குறித்து நான் சொல்றேன், நீங்க புரிந்து கொள்ளுங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இங்க பார்க்கும்போது பாருங்க, தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு யோர்தான் நதியில் அவனால் ஞானஸ்நானம் பெற்றார்கள். என்னவா? தங்கள் தங்கள் நல்லா வாய்த்து சொல்லுங்க, தங்கள் பாவங்களை, என்னது?
பாவங்களை பாவங்களை
பாவங்களை அறிக்கையிட்டு
அறிக்கையிட்டு யோர்தான் நதியில் அவனால்
ஞானஸ்நானம் பெற்றார்கள். தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு ஞானஸ்நானம் பெற்றார்கள். புரியுதுங்களா? ஞானஸ்நானம் எதுக்கு? ஆ, ஒரு ரெண்டு வாரம் மூணு வாரம் சபைக்கு வந்துட்ட உடனே அவங்கள கூட்டின்னு போய் ஞானஸ்நானம் கொடுத்துடுறது. ஏன்னா சபையை விட்டு அந்த ஆத்மா போவாதான். போன ரெண்டு போன வாரம் அது முன் வாரம் ஒரு சகோதரர் என்கிட்ட பேசினார். அந்த ச ஞானஸ்நானம் கொடுத்துட்டு அந்த சபை வந்து நமக்கு சொந்தமா, அந்த அந்த ஆத்மா வந்து நமக்கு சொந்தமாயிடும். அந்த ஆத்மா வந்து எங்கேயும் போவாது, வெளியே எங்கேயும் போவாது. நம்ம சபை தாய் சபையாயிடும். தாய் சபையா மாறாதுமா. அருமையா தேவனுடைய சகோதரன் சகோதரி நல்லா புரிஞ்சுக்கிங்க. தாய் சபையா மாறும், ஓகே. ஆனா பேய் சபையா மாறக்கூடாதுமா. யாரும் தவறா நினைக்காதீங்க, ஏன் இப்படி சொல்றேன்ட்டு. தங்கள் பாவங்களை அவர்கள் தங்கள் வாயினாலே அறிக்கையிடப்பட வேண்டும். ஒரு ரெண்டு வாரத்துல மூணு வாரத்துல வந்து சபைக்கு வந்துட்டவங்க அவங்க பாவத்தை அறிக்கையிட்டாங்கன்னு சொல்லி அவங்கள ஞானஸ்நானம் கொடுக்க முடியுமா? சேர்த்துக்க முடியுமா? சொல்லுங்களா. சபைக்கு வந்துட்டாங்க, ரெண்டு மாசம் வராங்க, மூணு மாசம் வராங்க, வந்தவங்க அவங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்துடலாமா? உடனே ஞானஸ்நானம் எடுத்தவர் பைபிள்ல இருக்கிறாரு. அதெல்லாம் பின்வர நாட்கள் நான் உங்களுக்கு சொல்றேன். நான் இன்னைக்கு முடிஞ்சு அதுக்கு அதை குறித்து அந்த சப்ஜெக்ட் எடுப்போம். உடனே ஞானஸ்நானம் கொடுத்தவங்க இருக்கிறாங்க. தங்கள் பாவங்களை அறிக்கையிடுவதற்கு அவங்களுக்கு நேரத்தை காலத்தை கொடுக்கப்பட வேண்டும். யார் கொடுக்கப்பட வேண்டும்? ஊழியக்காரர்கள் கொடுக்கப்பட வேண்டும். ஏதோ வந்த உடனே அவங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்துட்டு உட்கார வைக்கிறது கிடையாது. எனக்கு தெரிஞ்ச ஒரு சில சபையில சில ஊழியக்காரர்கள், சில ஊர் நிறைய ஊழியக்காரர்கள் என்ன பண்ணுவாங்க, அவங்க ரெண்டு வாரம் மூணு வாரம் இல்லை ஒரு மாசம் சபைக்கு வந்துட்டாங்கன்னா உடனே நீங்க ஞானஸ்நானம் எடுத்துக்கோங்க சொல்லிட்டு அவங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்துருவாங்க. ஞானம் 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 ஸ்நானம். ஞானம் முதல்ல வரணும். ஏன் ஞான ஸ்நானம்? தண்ணியில முக்கி எடுத்துட்டா அவங்க ரட்சிப்பு வந்துடுச்சா? நிறைய பேர் சொன்னாங்க தண்ணியில ஒண்ணு ரட்சிக்கப்பட்டாங்க, ஞானஸ்நானம் எடுத்த உடனே என்னாச்சு, அவங்க அவங்களுக்கு ரட்சிப்பு கிடைச்சிச்சு, ரட்சிப்பு கிடைச்சிச்சு, ரட்சிப்பு கிடைச்சிச்சு. எங்க ரட்சிப்பு கிடைச்சது? மனம் திரும்பாம அவங்க போற போக்குல போய்க்கினே இருப்பாங்க. உங்க இஷ்டத்துக்கெல்லாம் நீங்க எப்படி வேணாலும் என்ன வேணாலும் செய்யலாம். ஆண்டவர் இருதயத்தை தான் பார்க்கிறார். ஆண்டவர் உங்க இருதயத்தை தான் பார்க்கிறார். நீங்க எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனா இங்க என்ன சொல்றாரு? அந்த வசனத்தை படிக்கிற, தங்கள் தங்கள் பாவங்களை போதும், தங்கள் பாவங்களை நல்லா கவனிங்க அருமையான தேவனுடைய பிள்ளைகளை.
பாவங்களை அறிக்கையிட்டு அறிக்கையிட்டு அறிக்கையிட்டு.
தங்கள் பாவங்களை அவர்கள் அறிக்கை இடும் வரை, அவர்கள் மனம் திரும்பும் வரை ஞானஸ்நானம் கொடுக்கக்கூடாது.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா. நான் வேதத்துக்கு புறமாக பேசல, மற்றவங்களுக்கு புறமாக நான் பேசல, மற்ற மனசு நோகும்படியாக நான் பேசல. வேத வசனங்களை நான் பேசுகிறேன், வேதத்தின் ஆதாரங்களை பேசுகிறேன்.
ஆமென், ஆமென். ஹல்லேலூயா.
இயேசு கிறிஸ்து வாங்க வாங்க ஞானஸ்நானம் பெற்றுங்க சொல்லல, சபைக்கு வந்த உடனே ஞானஸ்நானம் கொடுக்கணும்னு சொல்லி சொல்லல. எப்படி எந்த வேலையில எந்த நேரத்துல எந்த காலகட்டத்துல அவர்கள் ஞானஸ்நானம் கொடுக்கப்பட வேண்டும் என்று ஊழியக்காரர்களுக்கு தெரிந்து கொள்ளப்பட வேண்டும், தெரிந்திருக்க வேண்டும்.
ஹல்லேலூயா.
வந்துட்டாங்கன்னா உடனே அவங்களுக்கு ஞானஸ்நானம், ரெண்டு வாரம் வந்தா மூணாவது வாரம் ஞானஸ்நானம். நம்ம சபைக்கு புதுசா வர சகோதரி போன மாசம் சொன்னாங்க, ஏன் நீங்க எப்போ எனக்கு ஞானஸ்தானத்துக்குலாம் ரெடி ஆகிட்டேன், நீங்க ஞானஸ்தானம் கொடுத்தீங்கன்னா நான் எடுத்துப்பேன்னாங்க. நான் சொன்னேன், இப்போல்லாம் ஞானஸ்தானம் கொடுக்க மாட்டேன். சொன்னேன்னா இப்போல்லாம் ஞானஸ்தானம் கொடுக்க மாட்டேன். ஒரு சகோதரர் வந்தார், பெரிய போராட்டம் பிரச்சனையே பண்ணிட்டார். எனக்கு ஞானஸ்தானம் கொடுக்கணும், இல்லை நான் போயிடுவேன் போ. அந்த சகோதரன் இங்கே தான் உட்காந்துக்கிறாரு. அல்லேலூயா. அதனால